பெண்களின் மீதான எதிர்ப்பும் வன்முறையும் பெருகி வரும் இதே காலகட்டங்கள்ல தற்பொழுது பெண்ணினுடைய திருமண வயதை ஒன்பதா குறைச்சிருக்காங்க ஈராக். என்ன நடந்தது, இதற்கு எந்தெந்த நாடுகள் எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம் வாங்க. ஈராக்ல பெண்ணினுடைய திருமண வயதை பதினெட்டுல இருந்து ஒன்பதா குறைச்சு சட்டம் திருத்த போவதா அந்த நாட்டினுடைய நாடாளுமன்றத்துல முடிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாடாளுமன்றத்துல பழமை வாய்ந்த குழுவினர் வந்து அதிகம் தென்படுறதுனால இந்த சட்டம் விரைவிலேயே அமல்படுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த சட்டங்கள் எல்லாமே பெண்ணினுடைய வளர்ச்சிக்கு எதிராக இருக்கிறதுனால பலருமே கடும் கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மத்திய கிழக்கு நாடுகள்ல ஒன்றான ஈராக்ல மொத்தம் நாற்பத்தி ஆறு மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. சொல்ல போனா அதிகப்படியே இஸ்லாமிய மக்கள் வந்து இந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்க இஸ்லாமிய சட்டங்கள் மிகவும் கடுமையா பின்பற்றப்பட்டு வருது. இந்த நிலையில ஈராக் அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெண்ணுடைய திருமண வயதை பதினெட்டுல இருந்து குறைச்சு ஒன்பதா நிறைவேற்ற போறோம் அப்படிங்கிற மாதிரியான சட்டத்திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டத்திற்கான முன்மொழிவு கடந்த ஆகஸ்ட் மாதமே கொண்டு வரப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து வந்து இந்த சட்டத்திற்கு பல நாடுகளும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா எதையுமே கண்டுகொள்ளாத ஈராக் அரசு இதை எப்படியாச்சும் நிறைவேற்றணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப மும்பரமா செயல்பட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குடும்ப விவகாரங்கள்ல மத அதிகாரிகளுக்கு வந்து முழு உரிமை கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சட்டம் தற்பொழுது நிறைவேற்றப்பட இருக்கு. இளம் பெண்களை வந்து ஒழுக்கமற்ற உறவுகள்ல இருந்து பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட இருப்பதா அந்நாட்டினுடைய ஆளும் கட்சி தரப்புல இருந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஈராக்ல வந்து ஈஷா அமைப்பினர் பெரும்பான்மை வகிக்கிறதுனால இந்த சட்டம் அங்க வந்து நிறைவேற்றப்படுவதில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஈராக்ல இந்த சட்டம் நிறைவேற்றப்படுவதற்கு கடும் எதிர்ப்புகள் வந்து எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இது போன்ற சட்டங்கள் பெண்களுடைய உரிமைகளை நசுக்குவதாக இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டுமே இல்லாம இந்த சட்டங்கள் எல்லாமே பெண்களை வந்து பாலியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரியும் பலரும் கூறிக்கொண்டிருக்காங்க. ஈராக்கை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது பெண்ணினுடைய திருமண வயது பதினெட்டாக தான் இருந்துட்டு இருக்கு. இருந்த போதிலுமே கூட யாருமே அந்த பதினெட்டு வயதை பின்பற்றல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல குழந்தைகள் திருமணத்தை தடை செய்யப்பட்ட போதிலுமே கூட பதினெட்டு வயதுக்கு முன்னாடியே அங்க இருபத்தி எட்டு சதவீதம் பெண்களுக்கு வந்து திருமணம் ஆகியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பகீர் குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு. மலேசியாவை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கான சட்டப்பூர்வமான வயது பதினாறு. அது மட்டும் இல்லாம பெற்றோர்களுடைய ஒப்புதல் இல்லாம திருமணம் செஞ்சு கொள்ளணும் அப்படின்னா அதற்கு பதினெட்டு. பிரேசில், சிலி போன்ற நாடுகள் எல்லாமே சட்டப்பூர்வமான திருமண வயதே பதினாறு தானா. பாகிஸ்தான்ல சட்டப்பூர்வமான திருமண வயது வந்து பெண்களுக்கு பதினாறும் ஆண்களுக்கு பதினெட்டும்னு வச்சிருக்காங்க. வடகொரியால பெண்களுக்கு பதினேழு வயது தான் சட்டப்பூர்வமான திருமண வயதுனும் ஆண்களுக்கு பதினெட்டு வயது தான் சட்டப்பூர்வமான திருமண வயதுனும் முடிவு செஞ்சிருக்காங்க. முன்னேறி வரும் இந்த காலகட்டங்கள்ல பெண்களுடைய வளர்ச்சிக்காக பல சட்டத்திட்டங்கள் வந்து இயக்கப்பட்டிருந்தாலுமே கூட இது போன்ற ஒரு சில நிகழ்வுகள் பெண்களுடைய வளர்ச்சிக்கு தொடர்ந்து தடையா தான் இருந்துட்டு இருக்கு.